இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சுடிதார் கட்டிங் போட்டு வச்சுருக்கேன். இது கட்டிங் வீடியோ வந்து எடுக்க முடியல. நான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போ அதை வந்து ஸ்டிச்சிங் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். ஈஸியாக எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறது. நிறைய பேருக்கு வந்து ஓப்பன் தான் வந்து மடித்து அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எவ்வளோ ஈஸியாக அதில் ஓப்பன் அடித்து மடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு கிராஸ் இல்லாமல். இப்போ வாங்க அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சிம்பிளாக ஒரு பைப்பிங் அதை வச்சுட்டு சைடு பிடிச்சிட்டு உங்களுக்கு நான் ஓப்பன் அடித்து காமிக்கிறேன். முதல்ல வந்து பின்னாடி முதுகு ப பேக் நெக் அடித்து திருப்பிடலாம். நான் இது ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து நெக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து வெளிப்பக்கமாக போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க கிளாத்தை வந்து அது மேலே வச்சுக்கிறோங்க. லைனிங் பீஸை மெயின் பீஸை கீழே போட்டுக்கிறோங்க. இதுக்கு வந்து கேன்வாஸ் தேவையில்லை. நான் எப்படி கேன்வாஸ் இல்லாமல் அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் இதில். இப்போ முதல்ல வந்து கீழே மடிச்சு அடிச்சிரும். அப்போ தான் நமக்கு வந்து அடித்து திருப்பும்போது கரெக்டாக வரும். நீங்கள் எவ்வளோ வந்து இறக்கம் கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். நான் இப்போ ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்து அடிச்சிடுறேன். இப்போ நம்ம அதை திருப்பும்போது நம்ம தச்சிருக்கிறது வந்து உள்பக்கமாக போயிடும். அளவு வந்து கரெக்டாக ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வர அளவுக்கு பார்த்துக்கிறோங்க. இப்போ இது கேன்வாஸ்க்கு பதிலாக நம்ம லைனிங் பீஸ் வச்சுருக்கோம். அந்த பீஸை வந்து நான் எப்படி வந்து உங்களுக்கு கேன்வாஸ் மாதிரி போடுறது அப்படிங்கிறத வந்து நான் அதில் வந்து காமிக்கிறேன். அப்போ தான் வந்து நெக் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டு நம்ம வந்து சைடு வெட்டிட்டு, அதாவது டாப்புக்கு வெட்டிட்டு லைனிங் பீஸ் வந்து மீதி இருக்கும் கைக்கு போக. இந்த மாதிரி ரெண்டு கிளாத் எடுத்துக்கிறோங்க. அகலம் கம்மியாக இருந்தாலும் அதை வந்து ஜாயின் போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த பீஸ் மேலே வச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து நெக்குக்கு மாத்திரம்தான் அளவு வந்து தேவை. அதனால் கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மெயின் பீஸில் வந்து இதை ஒரு ஜாயின் போட்டுறீங்க. இது வந்து துணி விலகாமல் இருக்கிறதுக்கு இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கீழே வந்து இறக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம நெக்கு இறக்க அளவுக்கு வந்து நம்ம போட்டிருக்க கேன்வாஸ் பீஸ் இருந்தால் போதும்.
இப்போ நமக்கு வந்து அந்த தையல் கால் இன்ச்சு அடிப்போம்ல, அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து துணி இருந்தால் போதும். அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து தேவையில்லை. துணி வந்து நமக்கு நெக்கு வந்து ஃபினிஷிங்காக கிடைக்கணும், அதுக்கு மாத்திரம்தான் தேவை. அதனால் அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வெட்டியிருக்கீங்கன்னு பாருங்கள். கழுத்தை சுற்றி அடிக்கிறதுக்கு அகலம், அந்த அகலத்தை இதில் வந்து அப்படியே தைச்சிருங்க, தையல் போட்டுருங்க. பேக் நெக்கு அதனால் கொஞ்சம் அகலம் வர்ற மாதிரியே நீங்கள் தைச்சிருங்க. இதில் வந்து ஒரு பக்கம் அகலம் வந்து கம்மியாக இருந்தது, அதனால நான் ரெண்டாவது தையல் அது மேலே போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம என்ன தையல் ஓட்டியிருக்கோமோ அதை வந்து கரைச்சி விட்ருங்க. உங்களுக்கு வந்து வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கேன்வாஸும் நமக்கு வந்து தேவையில்லை. அந்த ஜாயின் போட்டிருக்க பீஸ் வந்து கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம போட்டிருக்க பீஸ் வந்து கரெக்டாக நம்ம கழுத்து பீஸ் அடிக்கிற அளவுக்கு ரவுண்டுக்கு இருந்தாலே போதும். நமக்கு அது ரொம்ப அதிகம்லாம் தேவையில்லை. மீதி வந்து இது எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நீங்கள் தாராளமாக கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை அங்கே இங்கே நல்லா கட் பண்ணிடுங்க. தையலை வெட்டிடாமல் ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. இப்போ அப்படியே வந்து லைனிங் பீஸை வந்து திருப்புங்க. இப்போ போட்டிருக்க பிசரும் லைனிங் பீஸும் வந்து உள்ளே போயிடும், நமக்கு வந்து எதுவுமே தெரியாது. இதுக்கு வந்து படிமான தையல்லாம் தேவையே இல்லை. ஃப்ரண்ட்டு நெக்குது ஃப்ரண்ட்டுக்கு மாத்திரம்தான் படிமான தையல், பேக்கில் வந்து தேவையில்லை. இப்போ நீங்கள் அதை தையல் போடும்போது கரெக்டாக இதை வச்சு நல்லா நெகத்தில் வச்சு நீவி விட்டுருங்க. நம்ம போட்டிருக்க லைனிங் பீஸ் வந்து வெளியில் தெரியக்கூடாது. கரெக்டாக அந்த ஒட்டில் வந்து தையல் போட்டுருங்க. கரெக்டாக நெகத்தில் உங்களுக்கு இல்லை படிமானமாக வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து பெரட்டி விட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். நல்லா தைக்க தெரிஞ்சவங்களாக இருந்தால் நீங்கள் தாராளமாக இதே மாதிரி ஒரு தையலோடய முடிச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து கேன்வாஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போடாதீங்க. நெக்கு வந்து ஃபினிஷிங்கே கிடைக்காது. உள்ளர ஒரு திக்காக ஒரு பீஸ் போட்டிங்கன்னா நெக்கு வந்து நல்லா உங்களுக்கு வந்து அந்த ரவுண்டு வந்து அழகாக வரும் பார்க்குறதுக்கு. நல்லா உள்ளே வந்து கொடுத்து அந்த லைனிங் நம்ம வச்சுருக்க லைனிங் வந்து கையை வச்சு இழுத்துக்கிறோங்க. அப்போ தான் வெளியில் தள்ளாது. நம்ம அங்கங்கே பக்கத்தில் கட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாலுமே உங்களுக்கு ரொம்ப வெளியில் துணி தள்ளாது.
இப்போ இதில் உங்களுக்கு எத்தனை தையல் வேணுமோ அத்தனை தையல் வந்து போட்டுக்கலாம். ரவுண்டு வந்து நீட்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு திருப்பும்போது உங்களுக்கு ரெண்டு தையல் வேணுமா மூணு தையல் வேணுமா அது வந்து நீங்கள் போடுறத பொறுத்து. ஒரு அரை இன்ச்சு தள்ளி தையல் போடுங்க. ஒன்று ஒட்டில் போட்டிங்கன்னா ஆனால் தையல் வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு வந்து ரவுண்டு எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு தெரியும். இப்போ அதை திருப்பிட்டு நம்ம சுற்றி தையல் ஓட்டுறது தான். கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக நேராக எடுத்து விட்டுக்கிறோங்க. உங்களுக்கு வந்து பேக் நெக்கு எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். நமக்கு வந்து திக்னஸும் இருக்கும், உங்களுக்கு நெக் வந்து சீக்கிரம் பிரிஞ்சிடாது இந்த மாதிரி பீஸ் போட்டு திருப்பும்போது. அதனால் இதே மாதிரி நீங்கள் கேன்வாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா போடாதீங்க. இந்த மாதிரி பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறது என்ன கலராக இருந்தாலும் சரி, சாயம் போகாதது ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா இந்த அளவுக்கு மாத்திரம் கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிடலாம். உங்களுக்கு வந்து விலகுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அங்கங்கே ஒரு ஊசி குத்திக்கிறோங்க. நம்ம ஆல்ரெடி மடித்து அடிச்சிட்டோம், அதனால் அது வந்து தையல் நிப்பாட்டாமல் கரெக்டாக ஓட்டி கொண்டு வந்துடலாம். அளவு கரெக்டாக இருக்குது. நான் கொஞ்சம் சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கேன், அதனால கொஞ்சம் வெளியில் தள்ளுறதுனால பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் முதல்ல வந்து நீங்கள் மடித்து அடிச்சிட்டிங்கன்னா தச்சு திருப்பும்போது கரெக்டாக தச்சு வெளியில் கொண்டு வந்துடலாம். இது நாற்பது சைஸு சுடிதார், இருபது இன்ச்சு வேணும் நமக்கு. அதனால் நான் நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக கட் பண்ணுற வீடியோ வந்து நான் போடுறேன். கரெக்டாக நம்ம எங்கே வந்து பா அடித்து திருப்புவோமோ அந்த இடத்துல வந்து நிப்பாட்டி அதுக்கப்புறம் நீங்கள் ஊசியை திருப்பி இது பண்ணுங்கள். கையோடு வந்து வேலை வந்து முடிச்சிருங்க. இதில் வந்து கரெக்டாக அந்த ஷோல்டர் வந்து சென்டர் பார்த்துக்கிறோங்க. டாட் பிடிக்கிறது உங்களுக்கு எவ்வளோ லென்த்து தேவையோ நம்ம கிப்பு கீழே வர்ற மாதிரி கரெக்டாக அதை வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. மேலே வந்து சும்மா லைட்டாக மைல்டாக பிடிச்சிக்கிறோங்க. சென்டரில் வந்து ஒரு அரை இன்ச்சு கொண்டு வாங்க. மேலே என்ன கொண்டு வந்திருக்கீங்களோ அதே மாதிரி கால் இன்ச்சு வந்து வெளியில் கொண்டு வந்துருங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம போட்டிருக்கதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். பின்னாடி வந்து இந்த டாட் போட்டிங்கன்னா தான் சுடிதார் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு பின்னாடியும் முன்னாடியும் இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா வரும்.
இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டு நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்து தச்சு எடுத்துடலாம். இப்போ ரெண்டு டாட்டுமே பிடிச்சாச்சு. நமக்கு வந்து ப்ளவுஸ்க்கு மாதிரி தான் இதுவும் வந்து கரெக்டாக சென்ட்ரு ஷோல்டர் தான், அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து பிடிச்சிருங்க. இப்போ நமக்கு வந்து டாப் வந்து இந்த கிளாத்து, அதில் வந்து லைட்டாக க்ரீன் இருக்குது. பேண்ட் வந்து இந்த கிளாத். இப்போ இதில் வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து த்ரெட் பைப்பிங் கொடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து நெக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி இப்போ இதுக்கு வந்து நான் அதாவது கைடு மாற்றிருக்கேன். இப்போ பைப்பிங்க்கு தேவையான பீஸ் வந்து இதில் கட் பண்ணி எடுத்து நம்ம வந்து அடிச்சிடலாம். அதில் கிராஸ் பீஸ் போட்டுக்கிறோங்க. நான் இது ஃபேண்ட்டுமே வந்து கேதரிங் ஃபேண்ட்டு, அதனால டாப் ஹைட்டு ஜாஸ்தி. நான் கண்டிப்பாக வந்து நார்மல் ஃபேண்ட் எப்படி கட் பண்ணுறது, கேதரிங் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது நான் வீடியோ போடுறேன். இது வந்து ஒரு அவசரம், அதனால நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து உங்களுக்கு கழுத்து எந்த அளவுக்கு இறக்கமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ உள் பக்கத்தை வச்சுக்கிறோங்க. த்ரெட்டை வந்து வெளியில் வச்சுட்டு கரெக்டாக இப்போ அடிச்சிருங்க. அதில் வந்து கரெக்டாக லூஸ் கொடுக்காம கரெக்டாக த்ரெட்டை வச்சு சென்டர் வச்சு அடிச்சிருங்க. அதில் வந்து இப்போ இதை வந்து முதல்ல வந்து மே இதில் லைனிங் பீஸில் வந்து வச்சு அடுத்து அடிச்சிடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத லைட்டாக கரைச்சி விட்ருங்க. ரொம்ப கரைச்சிடாதீங்க, நமக்கு உள்ளே வந்து தச்சு திருப்புறதுக்கு துணி வேணும். அந்த விலகி இருக்கிறத மாத்திரம் கொஞ்சம் கரைச்சி விட்டுக்குருங்க. இப்போ நம்ம லைனிங் பீஸில் வந்து இதை வச்சு அடிச்சிருவோம். இப்போ நீங்கள் லைனிங் பீஸில் வந்து எந்த பக்கம் வேணாலும் வச்சு அடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக இதை வந்து ஒட்டில் வச்சு நம்ம தையல் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து அடிச்சிருங்க. அதாவது பைப்பிங் வந்து இந்த பக்கம் வரணும், துணி தான் இந்த பக்கம் வரணும். ஆரம்பத்தில் என்ன அடிக்கிறீங்களோ அதான் கடைசி வரைக்கும் அடித்து கொண்டுக்கிட்டோங்க.
உங்களுக்கு சுடிதாரில் இந்த மாதிரி அடிக்கிறப்ப சுடிதார் வந்து நீட்டாக வரும் கழுத்து. இப்போ நம்ம இதை வந்து மெயின் பீஸில் வச்சு அடித்து அதை திருப்பிடலாம். இப்போ மெயின் பீஸை மேலே போட்டுக்கிறோங்க. நம்ம அடிச்சிருக்க பைப்பிங் வந்து கீழே வச்சுக்கிறோங்க. இந்த வச்சுருக்க தையல்லே கரெக்டாக அளவு பார்த்து அதில் கரெக்டாக போட்டுக்கிட்டு வந்துடுங்க. துணி விலகிடாமல் இறக்கம் பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ கட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அப்படியே விலகிடாமல் நீங்கள் தைக்க தைக்க வராதவங்களாக இருந்தால் ஒரு ஊசி வந்து குத்திக்கிறங்க, குண்டு ஊசி வந்து குத்திக்கிறங்க. அளவு எல்லாம் ஒரே மாதிரி வர்ற மாதிரி. அப்போ இந்த அளவு உங்களுக்கு வந்து என்ன நீங்கள் இந்த பைப்பிங் ஓரத்தில் தையல் போட்டிருக்கீங்களோ அதே இதில் தையல் போட்டுருங்க. அதை வந்து கரெக்டாக பொறுமையாக அதில் போட்டுருங்க தையல் வந்து. ஸ்டோன் இருந்ததுன்னா பார்த்து தைங்க சுடிதாரில் வந்து. இப்போ அங்கங்கே கரெக்டாக பக்கத்தில் கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து அந்த பைப்பிங் வந்து வெளியில் வரும் உங்களுக்கு நல்லா. இப்போ நல்லா பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணியாச்சு. இப்போ நான் அதை உங்களுக்கு வந்து திருப்பி காமிக்கிறேன். இப்போ லைனிங் பீஸை வந்து உள்ளே தள்ளிடுங்க. உள்ளே தள்ளிட்டு கரெக்டாக இந்த இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. அப்படி உங்களுக்கு வேண்டாம், நம்ம உள்ளே தையல் போட்டிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கரெக்டாக உள்ளே வந்து இப்போ நல்லா உதறிடுங்க. லைனிங் வந்து உள்ளே போயிடும். உங்களுக்கு வந்து பைப்பிங் மாத்திரம் வெளியில் தெரியும். நீங்கள் கரெக்டாக அந்த ஒட்டில் அப்படியே படிமானமாக ஒரு தையல் வந்து அதில் வந்து போட்டுருங்க. ஒரு தையலோட வேலையும் முடிஞ்சிடும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அதை. ஆனால் இது வந்து நீங்கள் கைடு கண்டிப்பாக மாற்றணும். இப்போ நீங்களாக பைப்பிங் இது வந்து ரெடி பண்ணி வைக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒன் சைடு மிடி வந்து மாற்றி தான் ஆகணும். கரெக்டாக சுற்றி நல்லா நீட்டாக எடுத்து விட்ருங்க. பைப்பிங்கை மாத்திரம் நல்லா இழுத்துக்கிறங்க நீட்டாக வெளியில்.
இப்போ நமக்கு வந்து த்ரெட் பைப்பிங் வந்து நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக அந்த நூல் மாத்திரம்தான் வெளியில் தெரியுது. இப்போ நம்ம அதை சுற்றி அடிச்சுட்டு நான் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு நான் ஷோல்டர் வந்து வந்து ஓப்பன் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ டாப்பு ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சைடு பிடிக்கிறது. இப்போ நான் சைடு பிடிக்கிறது உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஓப்பன் எப்படி ஈஸியாக மடக்கி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து இது ரெண்டு அளவையும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்து தையல் போட்டுக்கிறோங்க, ஏற்ற இறக்கம் இல்லாமல். நீங்கள் எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ கரெக்டாக அந்த அதில் கொண்டு வந்து கரெக்டாக நிப்பாட்டிடுங்க. இப்போ இந்த இடத்துல கொண்டு வந்து கரெக்டாக நிப்பாட்டிடுங்க. இதோட எடுக்க வேண்டாம். அப்படியே ஓட்டு தையலுக்கு வந்து நல்ல பெரிய தையலாக வச்சுக்கிறோங்க. ரெண்டு இதையும் ஈக்குவலாக கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கானதை வந்து கரெக்டாக ரெண்டையும் வந்து நேராக வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம அந்த டாட் போட்டிருக்கிறதுலேருந்து எங்கே பா மடக்கி அடிக்கிறோமோ அங்கேருந்து அதை அப்படியே ஓட்டு தையல் போட்டு நேராக கடைசி வரைக்கும் கொண்டு வந்துருங்க. கிராஸ் இல்லாமல் கரெக்டாக இப்போ முதல்ல இழுத்து வச்சுக்கிறோங்க. இப்படி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அடிக்கிறது. இப்போ இது வந்து அளவு, ஓப்பனோட அளவு. அந்த ஓப்பன்லேருந்து நம்ம நேராக வந்து ஓட்டு தையல் போட்டிருக்கோம். உங்களுக்கு இப்போ எத்தனை தையல் வந்து சுடிதாருக்கு தேவையோ அத்தனை தையல் வந்து மேக்ஸிமம் ரெண்டு இல்லைன்னா மூணு தையல் போடுங்க. ப்ளவுஸ் மாதிரி போட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ அளவு பார்த்துட்டு நம்ம கொண்டு வந்து முடிச்சுட்டு நான் இப்போ அதை ஓப்பன் உங்களுக்கு அடிக்கிறத வந்து நான் காமிக்கிறேன். ஓட்டு தையல் போட்டிருக்கோம். இப்போ அதில் நம்ம இந்த தையல் போட்டுட்டு மீதி இருக்கிறது எப்படி ஓப்பன் ஈஸியாக மடிச்சு அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். ரெண்டு பக்கமும் போட்டுட்டு இப்போ நமக்கு தேவையான தையல் ரெண்டு பக்கமுமே போட்டாச்சு. இப்போ மூணு மூணு தையல் போட்டிருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அடித்து திருப்புறதுக்காக வந்து டேக் அடிச்சிருக்கோம். ஓப்பனில் ஓப்பனில் அடித்து இங்கிட்டு சின்ன தையலும் இந்த பக்கத்தில் வந்து இப்போ ஓட்டு தையல் வந்து கடைசி வரைக்கும் போட்டிருக்கேன். முழுசாக முடி இந்த டிக்கும் இந்த பக்கத்தில் வந்து தையல் மாத்திரம்தான் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம இன்னும் வந்து ஓப்பன் சைடை வந்து அடிக்கலை. ஏன்னா ரெண்டு பக்கமும் நீங்கள் ஓப்பன் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தையல் மாத்திரம் போட்டுக்கிறோங்க. ஒரு பக்கம் மாத்திரம் ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிராஸ் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி அடிச்சுட்டு ஓப்பன் மடித்து அடிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இப்போ நான் அதை எப்படி தைச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இங்கேருந்து அடித்த தையல்லேருந்து இப்போ அப்படியே திருப்பிக்கிறோங்க சுடிதாரை வந்து. எக்ஸ்ட்ரா உள்ளதை ஃபுல்லாக கரைச்சி விட்ருங்க. இந்த மாதிரி வந்து பிரிச்சுக்கிறோங்க உள் பக்கமாக. அதுக்காண்டி தான் இப்போ ஒரு சைடு வந்து ஓப்பன் வந்து நான் க்ளோஸ் பண்ண வேணான்னு சொல்கிறது. ஒரு பக்கம் மேலே தையல் அடித்ததோட விட்டுருங்க.
உங்களுக்கு எவ்வளோ துணி தேவையோ, பட்டையாக வேணும்னா பட்டையாக வச்சுக்கிறோங்க. இல்லை ரொம்ப கம்மியாக வேணும், அந்த மடிச்சு அடிக்கிறதுக்கு வந்து கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கம்மியாக தையல் ஓட்டிட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரைச்சி விட்ருங்க. நீங்கள் கட் பண்ணும்போதே அதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுலேருந்து அப்படியே வந்து பாவுக்கு தேவையான அளவு வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. ஒரு மடிப்பு இந்த ரெண்டு துணியும் பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு இங்கே ஆரம்பத்திலே உங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து கரெக்டாக இதை வந்து மடிச்சிருங்க. இது இது ஏற்ற இறக்கம். ஏன்னா பின்பாகம் நமக்கு பின்னாடி சைடு வந்து இன்னும் மடித்து அடிக்கலை. இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பேட்ச் ஒர்க் இருக்குது. இது அளவு அவ்வளோதான். இது இப்போ இதை வந்து இன்னொரு மடித்து நம்ம மடிப்பு மடித்து அடிக்கும்போது அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இப்போ நான் அந்த ரெண்டு மடிப்பு மடிச்சிருக்கிறதுல அப்படியே உங்களுக்கு நான் தையல் போட்டு காமிக்கிறேன். ஒரே மாதிரியே அடித்து மேலேருந்து கொண்டு வந்துருங்க. லைனிங் பீஸையும் கரெக்டாக உள்ளர விரலை வச்சு கரெக்டாக உள்ளே மடித்து விட்டுக்குறோங்க. லைனிங் பீஸையும் நம்ம கீழே வந்து தையல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இதில் வந்து மாற்றம் எதுவும் வராது, அதாவது வந்து கிராஸ் வராது. கரெக்டாக நீங்கள் பாருங்கள், நான் இப்போ எப்படி மடிச்சு விட்றேன்னு. இந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு மடிச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதை அப்படியே மடிச்சு, நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன மடிக்கிறீங்களோ, இப்போ ஆரம்பத்தில் என்ன மடிச்சிருக்கீங்களோ அதே கடைசி வரைக்கும் மடிச்சிருங்க. கரெக்டாக நெகத்தில் வந்து இழுத்து விட்டுட்டு உள் வெளியில் வந்து உங்களுக்கு வந்து இது கிராஸ் தெரியாது. பிசுறு கரெக்டாக உள்ளே போகிற அளவுக்கு ஒரு மடிப்பு மடிங்க போதும். இப்போ நம்ம எங்கே டேக் அடித்து திருப்பி இருக்கோமோ அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி மேலே வரைக்கும் கொண்டு வந்துருங்க. அப்படியே அடித்து நான் நீங்கள் எங்கே பா அடித்து திருப்பணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ இது வந்து ஊசியை கொண்டு வந்து கரெக்டாக அந்த டேக் அடித்த இடத்துல அப்படியே வச்சு திருப்பிடுங்க. திருப்பிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற துணியை அப்படியே நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் எப்படி நம்ம அந்த பக்கம் மடித்து கொண்டு வந்தோமோ அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அந்த பக்கம் மடிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி இந்த பக்கம் மடிச்சு விட்டுக்குருங்க. கரெக்டாக அந்த மடிப்பு வந்ததுக்கப்புறம் ஊசியை வந்து திருப்பிக்கிறங்க. இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி ஈவனாக ஒரே மாதிரி மடிச்சு விட்டு கொண்டு வந்துருங்க. இப்படி தைக்கிறது நீங்கள் யார் வேணாலும் தைக்கலாம். சுடிதார் தைக்கிறத விட உங்களுக்கு ஓப்பன் மடிச்சடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ ஸ்டார்டிங்கில் என்ன மடிச்சிங்களோ அதே அளவுக்கு கொண்டு வந்து இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, பா வந்து இங்கே இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள், இதில் அடித்து திருப்புனது. இப்போ அதை நேராக அடித்தாச்சு. நான் திருப்பி வெளிப்பக்கம் காமிக்கிறேன். அதாவது இதுதான் இந்த வெளிப்பக்கம் உள்ள ஓப்பன் வந்து. இப்போ இந்த மாதிரி பிரிக்கிற ஊசி வச்சுக்கிறோங்க. கரெக்டாக அந்த இடத்த எடுத்து விட்டுட்டு அதை இழுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம தையல் தான் போட்டிருக்கோம், அதனால கரெக்டாக அப்படி உள்ளே வந்து இழுங்க. இழுத்திங்கன்னா அதுவே வந்துடும். இல்லை உங்களுக்கு வந்து பிரிக்கிற தையல்லே வந்து துணி கட் பண்ணிடாமல் பிரிக்க தெரியுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து பிரிக்கலாம். ஆனால் அது வந்து பார்த்து பிரிக்கணும், அது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சு. வந்து ஓப்பனுக்கிட்ட எடுத்து விட்டிங்கன்னா இந்த பிசுரை எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள் இந்த மாதிரி தைக்கிறது. இப்போ நான் திருப்பி போட்டு உங்களுக்கு வந்து அடித்து காமிக்கிறேன். இப்போ ஆரம்பத்தில் எங்கே அடிச்சிங்களோ ஒட்டு தையல் கரெக்டாக வந்து அந்த எட்ஜில் போட்டுருங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். தையல் முடிஞ்ச அளவுக்கு பொடி தையல் போட்டுருங்க. எப்பவும் வந்து திருப்பி போடாமல் கரெக்டாக வெளிப்பக்கத்தை கீழே போட்டு உள் பக்கத்தை மேலே வச்சு அடிங்க. முதல்ல வந்து பா அடித்த மாதிரி அடிக்கக்கூடாது. இதை கொண்டு வந்து லைட்டாக ஷார்ப்பாக கொண்டு வந்து வி மாதிரி வச்சு அதை அப்படியே திருப்பிடுங்க. அப்போ தான் ஓப்பன் வந்து க்ளோஸ் ஆகும் நம்ம போடும்போது. இல்லைன்னா பா மாதிரியே இருந்ததுன்னு சொன்னால் அப்படியே அது வந்து தூக்கிக்கிட்டு தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ கரெக்டாக நெகத்தை வச்சு அப்படியே நீவி விட்டு ஓரம் அப்படியே தையல் போட்டுருங்க. நீங்கள் இது வந்து எப்படி சுடிதார் த அதாவது காட்டனாக இருந்தாலும் சரி, இருங்க நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன் எப்படி அடிச்சிருக்கோன்னு. இப்போ ஓப்பன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து இந்த வந்திருக்கு பாருங்கள், மேலே வந்து பா அடிச்சிருக்கோம், கீழே வந்து வி அடித்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வந்து திருகாது. இந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் ஓப்பன் வந்து திருகாது, நீட்டாக வரும் பார்க்குறதுக்கு. புதுசாக அடிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து கிராஸ் இருந்ததுன்னு சொன்னால், அதாவது கிராஸ் வந்து விலகிக்கிட்டே இருக்கும். அடித்து அதை தச்சு திருப்பும்போது இது வந்து இந்த மாதிரி ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டே போகும். இந்த மாதிரி நேர் பீஸ் நீங்கள் அடித்து கரெக்டாக முழுசாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தையல் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஓப்பன் அடிக்கிறதுக்கு. நான் இன்னொரு இதுவுமே அடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இன்னொரு பக்கமும் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி அடித்து காமிக்கிறேன். இப்போ நான் இன்னொரு சைடு வந்து நம்ம எங்கே டேக் அடிச்சிருக்கோமோ அந்த இடத்துல நிப்பாட்டியிருக்கேன். தையல் வந்து பெரிய தையல் வச்சுக்கிறோங்க.
கரெக்டாக கடைசி வரைக்கும் கொண்டு வந்துருங்க. வெளியில் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் இந்த அடிச்சிருக்க ஓப்பனை வந்து ரெண்டு கையிலையும் பிடிச்சிக்கிறோங்க, இழுத்துறாமல் ஏத்திறக்கம் இல்லாமல். இப்போ அதே மாதிரி இப்போ இதையும் வந்து இந்த இங்கே அடிச்சிருக்கோம் பாருங்கள், அதை அந்த பிசுரை கட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு ஒரு பக்கம் அந்த பக்கம் ஓப்பன் ரெடி ஆயிடுச்சு. அதனால அடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதை உள் பக்கமாக இருக்கிறத ரெண்டாக திருப்பி பிரிச்சுக்கிறோங்க. கரெக்டாக நெகத்தில் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறோங்க. இப்போ எந்த அகலத்துக்கு உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது வந்து பாருங்கள். பார்த்துட்டு கரெக்டாக இதை வந்து ஒரு மடிப்பு உள்ளே மடிச்சிருங்க, ரெண்டாவது மடிப்பு வந்து இதை மடிச்சிருங்க. அப்போ கிராஸ் இல்லாமல் கரெக்டாக வந்துடும். ஊசி இறக்கிருங்க. அதில் வந்து அப்படியே மடித்து ஃபுல்லாக தைச்சிக்கிட்டு வந்துடுங்க. லைனிங் பீஸை கரெக்டாக தூக்கி இருந்ததுன்னா அதை உள்ளே வச்சு அப்படியே மடிச்சிருங்க. கீழே துணியை இழுத்து விட்டுட்டு இது லாங் டாப் அப்படிங்கிறதுனால லென்த்து ஜாஸ்தியாக வரும். கே பேண்ட் வந்து கேதரிங் பேண்ட்டு. உங்களுக்கு ஷார்ட் டாப்பாக இருந்ததுன்னா மடிச்சடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கிட்டத்தில் அடிக்கிற மாதிரி வரும் ஓப்பன் வந்து. இது ஃபுல்லாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு பா எந்த அளவுக்கு மேலே தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஏற்றிக்கிறங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி அதை அப்படியே ஆப்போசிட்டில் ஊசியை இறக்கிட்டு முன்னாடி இருக்கிற கிளாத்தை கீழே இருக்கிறத இழுத்து விட்டுட்டு அதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. இந்த பக்கம் ஊசி அப்படியே திருப்பிடுங்க. அப்படியே ஒரே மாதிரி லைனிங் கிளாத்தை இழுத்து விட்டுட்டு ஒரே மாதிரி தையல் போட்டு வந்துருங்க.
இப்போ ரெண்டு பக்கமுமே அடித்தாச்சு. இப்போ இதை நம்ம பிரித்து விட்டோம்னா நம்ம ஓட்டு தையல் போட்டுக்கிறதுனால தாராளமாக இழுத்து விட்டுறலாம். வெளியில் வந்து நம்ம டேக் அடிச்சிருக்கோம், அதனால இங்கே வந்து பிரியாது. இந்த பிசுரை ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு வந்து பெரிய தையலாக போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து துணி வந்து இழுத்து விடாமல் வரும். இந்த பிசுரை வந்து டக்குன்னு இழுத்துடலாம். உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நான் இது வந்து ஒன்று வந்து உங்களுக்கு நான் வெளிப்பக்கமாக தையல் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அடித்த பிசுறு எதுவுமே இல்லாமல் கரெக்டாக எடுத்து விட்ருங்க. இப்போ இதில் வந்து அவர் கரெக்டாக அப்படியே மேலே வி மாதிரி ஏற்றிருங்க. அப்படியே ஊசியை திருப்பிக்கிறங்க. அதில் இதில் ஸ்டோன் இருக்குது, அதனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக தைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பக்கமும் எவ்வளோ நீட்டாக வந்து ஓப்பன் வந்திருக்கு அப்படிங்கிறது. இந்த பிசுறுகளை மாத்திரம் எடுத்து விட்ருங்க. மேலே அழகான பா கரெக்டாக வந்திருக்கு. எந்த அளவுக்கு மடிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு இதில் வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து வி மாதிரி கொண்டு வந்து திருப்பிடுங்க. இப்போ நமக்கு போடும்போது ரொம்ப விரிஞ்சு கொடுக்காம ஓப்பன் வந்து அழகாக இருக்கும் பார்க்க. இதே மாதிரி இப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக வந்து கட்டிங் வீடியோ போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.